மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகர விஷ்ணுபாருடைய பரிபூர்ணமான ஆசி இந்த Chozhi prasannam பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும் வேண்டிக்கிறேன். இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வந்ததுக்கு என்ன காரணம்? நன்றியுணர்வோடு கூறுகின்றேன். நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து Maayan Mayam நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். திருத்தணியிலே ஒரு ஆலயம் அமைகின்றது. அந்த ஆலயம் அமைவதற்கும் பொண்டோ பொருளோ தேவையில்லை. நீங்கள் பண்ணுகின்ற சப்ஸ்கிரைப்பே முழுமையான புண்ணிய பலனை உங்கள் குடும்பத்துக்கு தருங்க. என்றோ செய்த யாரோ செய்த புண்ணிய பலன் நம் குடும்பத்துக்கு துணையாக இருப்பது போல நவ கிரகங்களும் நமக்கு நன்மை செய்கின்ற சூழ்நிலை அமைத்து தரும். அந்த வகையில் சிம்மராசி சிம்மத்தை பொறுத்த வரைக்குங்க ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா சிம்மராசியை பொறுத்த 7ஆம் இடம் சப்தமஸ்தானம் சொல்லக்கூடிய கண்டக சனி. அதே நேரத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இயங்குகிறார். கவலையே பட வேண்டாம். பலம் வாய்ந்த கிரகங்கள் சனி பகவானாகட்டும் குரு பகவாட்டும் ராகுகேதுடைய பயிற்சி நீண்ட காலமாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி தான். அதாவது 3 கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கும் 3 கிரகங்கள் தரக்கூடிய விதியோ வினையோ அது தரக்கூடிய கெடுபலன்களை நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு சக்தி கலத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. அசுர கிரகமாக இருந்தாலும் கூட அற்புதத்தை தரக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ வேதனைகள் ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்து வந்து கலங்கி பொறுக்கின்ற ஒரு காலகட்டம். குறுகிய கால பயிற்சி தான் கலத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் 25/8/2024 பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணிக்கு அவர் சிம்மராசியில் இருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்றார். கன்னிராசி என்பது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நீச வீடாக இருந்தாலும் கூட எந்த விதமான ஒரு மாற்றத்தை தப்ப கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள் தாங்க. வாய்ப்புகள் குறுகியதாக இருந்தாலும் கூட பயன்படுத்துகின்ற மனோ வலிமை வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் 3 பலம் ஒரு மனிதனுக்கு தேவை. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனோபலம் குறைந்திருப்பதாகத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. இனி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சிவராசி ஆன்மீக சகோதரர்களே, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. அது ஒரு அருமை என்று தான் சொல்வேன். கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கம் என்றே சொல்லுவேன். எத்தனையோ சோழி பிரசனம் நான் பார்த்துருக்கேன். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மனோபலத்தில் இவங்களுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. எத்தனை இழப்புகள் வந்தாலும் அதை ஈடு செய்கின்ற மனோதைரியம் மிக்கவர்கள். சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் எத்தனை சோதனைகள், விதியோ வினையோ அதையெல்லாம் எதிர்த்து போராடுகின்ற தினமுள்ளவர்கள் ஏனோ மனோபலம் குறைந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். அந்த நிலையில பார்க்கும்பொழுது களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசிநாதர், அதாவது ராசியில ராசிநாதர் சுபஸ்ததியில் இருப்பது ஒரு அருமையான யோகமான ஒரு காலகட்டம். காரணம் என்ன, ஒரு யோகம், அந்த யோகம் நல்ல முறையில் அமையலோட நம்ம கிரகங்களும் உதவியிலும். அதே வகையில் பார்க்கும்போது உங்களுடைய ராசி எந்த ராசி, சிம்ம ராசியில ராசிநாதர் சுபஸ்ததியில் இருப்பது ஒரு யோகமான ஒரு காலகட்டம். களத்திரகாரர்கள் சுக்கிரன் இணைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. தொழிலை ஏன் நடத்துகிறோம், எப்படி நடத்துகிறோம், என்ன பண்ண போகிறோம் என்று கலங்கியவர்களுக்கும் அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, உங்க திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, பதவி உயர்வோடு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடமாற்றத்தையும் இந்த காலத்தில் களத்திரகாரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு படாத பாடுபட்டீங்க. எத்தனை பிரச்சனைகள் எங்கள் குடும்பத்தில், பொருளாதாரத்தை சொல்றதா, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையா, அத்தனைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுதான் இந்த 25 நாட்களில் களத்திரக்கார சுக்கிரன் சிம்மராசிக்கு அமைகின்ற எடுத்த காரியங்களை ஒரு வெற்றி கிடைக்கும். ஒரு வெற்றியை அடைவதற்கு படாத பாடுபற்றி கடுமையான போராட்டத்தை சந்தித்தீர்கள். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் வெற்றி உங்களுக்கு தான் இறுதியில் வசப்படும். அதே நேரத்தில் களத்திரக்காரனை சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய பலத்தினால புதிய வாய்ப்புகளை அவரே தருவார். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணலாம், ஒரு படிப்புக்கு முயற்சி பண்ணலாம், பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை சொல்லலாம், நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுபடலாம், வாங்கிய கடனை அடைப்பதற்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். இவன் ஒருத்தன் தாங்க. ஒரு மனிதர் வாழ்க்கையில சந்தோஷம் வேணும். நல்ல பேர் இருந்தால் போறாது, புகழ் இருந்தால் போறாது, திருமண வாழ்வு அமைந்தால் போறாது, பிள்ளைகளை பெற்றால் போறாது. இத்தனைக்கும் ஒரு சந்தோஷம் வேணுங்க. அதுல பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வேணுங்க. அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யாருன்னு காரகத்தன்மை உள்ளவை யாருன்னு பார்த்தா களத்த சுக்கிரன் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ராசிநாதனாக இருந்து ராசிக்குள் இருப்பது ஒரு அற்புதமான யோகம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சுவரை வைத்தே சித்திரம் வரையும் என்பது போல இந்த உடல் நலம் தாங்க. அதனால தான் தேகத்தை தெய்வீகம்னு சொல்றாங்க. படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு பொன்னையும் பொருளையும் சேர்த்துட்டு இறுதியில் அதை அனுபவிக்க முடியல. கொஞ்சம் கவனமாக இருக்கல உடல் நலத்தில். இந்த 25 நாட்கள் கவனமாக இருந்து விட்டால் கடந்த காலத்தை வருத்திய நோயிலிருந்து விடுபடுவதோடு எதிர்காலத்தில் வெற்றியை நோக்கி நகர்வதற்கு இந்த தேக பலம் துணை.